அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். ரிஸ்க்கு கடுமையான நெருக்கடியில் இருக்குது, வியாபாரம் தொழில் கடுமையான நெருக்கடியில் இருக்குது, ஒரு சில நெருக்கடியில் சிக்கி என்னால் வெளியவே வர முடியல அப்படின்ற மாதிரியான தவிப்பு நிலையோடு இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆறுதல் தரக்கூடிய அற்புதமான துவா. ஹதரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, தபரானியிலே ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே உணவில்லாமல் இருந்த சமயத்திலே, ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு சமயத்திலே பெருமானார் என்ன துவா ஓதுவார்கள் தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதுதான் அற்புதமான துவா. யா அல்லாஹ், உன் அருளையும் உன்னுடைய கிருபையையும் கேட்கிறேன். உன் அருளையும் கிருபையையும் உன்னை தவிர வேறு யாராலும் அதை கட்டுப்படுத்த முடியாது, கையில் வைத்திருக்க முடியாது, அதிலிருந்து கொடுன்னு கேட்டாங்க. இந்த துவா ஓதி கொஞ்ச நேரத்தில் ரிசுக்கு வீட்டுக்கு வந்து சேருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் ரட்சகன் கொடுத்த அருள் கொடை. துவா ஓதனமல்ல, அல்லாஹ் கொடுத்துறான் நாங்க. எனவே நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள், ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டிலே, நெருக்கடியிலே, வறுமையிலே, தொழிலுடைய நெருக்கடியில் இருக்கக்கூடிய யாவரும் ஓத வேண்டிய அற்புதமான துவா இது. கட்டாயம் முயற்சித்து பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். வஸ்ஸலாம்.